ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஏகே அவர்கள் இப்போ ரொம்ப மும்முரமாக வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவங்களுடைய டைரக்ஷனில் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து வெளிநாட்டில் தான் வந்து நடந்துட்டு இருந்தது. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேயும் அந்த ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஷூட்டிங் முடியறதுக்குள்ள இப்போ அவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் ஆல்ரெடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. எஸ், அவருடைய அடுத்த திரைப்படம் நம்மளுடைய ஏகே அவர்களோட காம்பினேஷன்ல தான் வரப்போகுது. அண்ட் படத்தினுடைய பெயர் வந்து குட் பேட் அக்லி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஜூன் தேர்ட்டீன்த்ல இருந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தோட சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயம். அண்ட் இந்த திரைப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவர்கள் தயாரிக்கிறாங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் விடாமுயற்சியினுடைய ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்தில் நம்மளுடைய ஏகே அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் ஜாயின் பண்ண போறாருன்ற அப்டேட் டெஃபினெட்லி இப்போ சோஷியல் மீடியால தீயா பரவிட்டு இருக்குது. மனசா ராதாகிருஷ்ணன் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பிளஸி அவங்களுடைய டைரக்ஷன்ல பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆடு ஜீவிதம் குட் லைஃப். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகி கடந்து போகியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செம ஹவுஸ்ஃபுல்லாக ஷோஸ்லாம் போயிட்டுருக்கு. வேர்ல்டு வைடு இந்த திரைப்படத்தினுடைய box office collection for twenty five days வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ்க்கு மேலே கலெக்ட் ஆகி போயிட்டுருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுலேயே ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். மலையாள திரைப்படங்கள் அதாவது தொடர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, பிரம்மா, ஆவேஷம் இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து தொடர்ந்து பல வெற்றிகளை வந்து கொடுத்துட்டு இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் வாங்கிட்டு இருக்குது. ஸோ அதில் முக்கியமான ஒரு திரைப்படம் தான் இந்த ஆடு ஜீவிதம். ஏன்னா ஆல்ரெடி நஜீப் அப்படின்ற ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறை வந்துட்டு அதாவது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரியை எடுத்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் எஃபர்ட் வந்து பிருத்திவிராஜ் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த திரைப்படம் மக்களால் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்குது. இன்னும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால கூடிய சீக்கிரத்தில் இது டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸை தாண்டி கூட போகுன்றதுல டவுட்டே இல்லை. சிவாங்கி இப்போ ரீசெண்டாக காக்டைல் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
டிஜே ஞானவேல் அவங்களுடைய டைரக்ஷன்ல நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வேட்டையன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல பாலிவுட் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து ஃபஹத் ஃபாசில், ரித்திகா சிங் இன்னும் பலர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்குது. அண்ட் படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் அப்டேட்டோட சேர்ந்து படக்குழு சொல்ல போறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைவருடைய அடுத்த படத்தினுடைய ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆனதுனால தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் எப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும், வேட்டையனை பற்றின ஏதாவது அப்டேட் கொடுங்கன்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. பரத் வந்து இப்போ ரீசெண்டாக சங்கர் அவங்களுடைய மகளுடைய ரிசப்ஷனில் கலந்துக்கும் போது ரன்வீர் சிங்கோட எடுத்த செல்ஃபீஸை இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சிதம்பரம் அவங்களுடைய டைரக்ஷன்ல சுஷின் ஷாமுடைய இசையில் சௌபின் ஷஹீர் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். மலையாள சினிமாவில் ஒரு சூப்பரான ஒரு சர்வைவல் திரைப்படம் சொல்லலாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து மலையாளத்தை தாண்டி தமிழ், சவுத் இந்தியா ஃபுல்லாகவுமே தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து சூப்பர் டூப்பராக ஓடிட்டு இருக்குது. அண்ட் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி தேர்ட்டி டேஸ் கழிச்சு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் டில் டேட் வரைக்கும் இன்னமும் படம் வந்து ரிலீஸ் ஆகாமல் சூப்பராக தியேட்டர்லேயே ஓடிட்டு இருக்கிறதுனால ஓடிடி ரிலீஸை வந்து தள்ளி வச்சிருந்தாங்க மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர். அண்ட் இப்போ அதனுடைய பதில் கிடைச்சி விட்டது. எஸ், எல்லாருக்கும் வந்து இப்போ ஓடிடி ரிலீஸ் பற்றின அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க மஞ்சுமல் பாய்ஸ் டீம். ஸோ இந்த திரைப்படம் வந்து இப்போ வரைக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக தியேட்டரில் ஓடிட்டு இருந்தாலும் இப்போ இந்த திரைப்படம் வந்து மே தேர்ட் அன்னைக்கு ஓடிடியில் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கேத்ரின் தெரேசா ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அபூர் சிங் கார்கி அவங்களுடைய டைரக்ஷனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆகி வெற்றிகரமான திரைப்படம் தான் எக்ஸர்.
வந்தா காஃபி ஹை. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மனோஜ் பாஜ்பாய் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அண்ட் இவங்களுடைய கூட்டணியில மறுபடியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் ஒரு படம் வந்து உருவாயிட்டு இருக்குது. அண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாய் ஜி. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மனோஜ் பாஜ்பாய் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் ஏப்ரல்னு அப்டேட் வந்து படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு மனோஜ் பாஜ்பாய் அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு பல படங்களுடைய அப்டேட்ஸ் வெளிவந்திருக்கு, அவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படங்கள். அதே போல இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டும் படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அனு கீர்த்தி ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்ல அவ்வளோ கிளாமா இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தரணி அவங்களுடைய டைரக்ஷன்ல தளபதி விஜய் மற்றும் த்ரிஷாவுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் கில்லி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. அண்ட் கிட்டத்தட்ட வந்து இருபது ஆண்டுகளுக்கும் மேல கழிச்சு இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படத்தினுடைய ப்ரொடியூசர் ஏம் ரத்னம் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படம் வந்து டுவெண்ட்டியத் ஏப்ரல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முதல் நாளினுடைய ரீ ரிலீஸ் வசூலே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி அப்படின்ற அப்டேட் வெளி வந்ததுலேருந்து இது எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய தளபதி விஜய் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பல ஸ்டார்னுடைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணும்போது அதனுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனில் இப்போ நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கிறது கில்லி தான் அப்படின்றது செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இப்போ சோஷியல் மீடியால. ஸ்ரேயா சரண் ஜெர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஒர்க்ல லெஹங்கால அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அதில் அவ்வளோ அல்டிமேட் கார்ஜியஸாக இருந்தாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அமன் ரஃபீக் அவங்களுடைய டைரக்ஷன்ல பிஹைண்ட்ன்ற திரைப்படத்துல நம்மளுடைய சோனியா அகர்வால் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. லியான்ற கேரக்டர்ல ஒரு பாசமான ரொம்ப எமோஷனலான ஒரு அம்மா கேரக்டர். அண்ட் இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ கூடிய சீக்கிரத்தில் ஆன் ஸ்க்ரீன், அதாவது தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை நாங்கள் படக்குழு டேட்டோட சொல்கிறோன்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீலீலா டார்க் ப்ளூ பேட்டர்னில் இருக்கக்கூடிய பேண்ட் சூட் பேட்டர்னோட சேர்த்து இருக்கக்கூடிய ஸ்கர்ட் மாடலில் அவங்க எடுத்திருந்த ஃபோட்டோஸ் செம வைரலாக போயிட்டு இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
சாமுவேல் அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கப் கோப்பை. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டீசரை இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெயசூர்யா அவர்களுடைய சோஷியல் மீடியாவில் அவர் தான் ரிவீல் பண்ணியிருந்தாரு. அண்ட் ரிலீஸ் ஆனதுலேருந்தே வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ அது ட்ரெண்டிங்கில் இருக்குது. சாக்ஷி பாடிகான்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை செம்ம வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ், டெய்லி ஹாப்பனிங்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. அண்ட் அடுத்த ஃபர்ஸ்ட் லுக் வர வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய எக்ஸ் தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.